வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. தொண்டை கொஞ்சம் சரியில்லை, கோச்சிக்காதீங்க, பேச முடியல. ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக இருமல். அது ஒரு 3 டேஸில் சரியாகும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பண்ண முடியாது. ரைட். அப்புறம் நேற்று வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற ஒரு மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் ப்ரோக்ராம் பண்ணது மனசு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதுக்கு காரணம் காயத்ரி சிஸ்டர். காயத்ரி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks. அவங்களுடைய மாமனார் நினைவு நாள் முன்னிட்டு நேற்று ஒரு டிஃபன், ஐ மீன் நல்லா ஒரு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பசங்கன்னு சொல்ல முடியாது, பெரிய ஆளுங்க ஒரு 50, 55, 60 வயசுலேருந்து 20 வயசு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம், ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி, சாரி, ஒரு அன்னதானம் மாதிரி பண்ணோம். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நேற்று நான், வடிவேல் சேகர், சிம்பு மதன், ராஜ் சூர்யா. ராஜ் சூர்யா இப்போ வந்து விஜய் கெட்டப், அஜி கெட்டப்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. செம்மையாக இருந்தார் நேற்று. நல்லா பண்ணியிருந்தார். சூப்பரான ப்ரோக்ராம் நடந்துச்சு. எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரே பசங்க குதிக்கிறாங்க. அதை பார்க்கறது மனசு நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நைட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லேட் ஆனதால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கோல்டு வேறு, ஃபீவர் வேறு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது எப்போ சரியாகும்னு தெரில. இனிமேட்டு சோடா குடிக்கக்கூடாது அப்படி மனசுக்கு படுது. ஆனால் குடிச்சிடணும் கோல்டாக. குடிச்ச அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் ஆகும்.
அப்புறம் நேற்று ரொம்ப ரொம்ப thanks brothers and sisters. நேற்று நானும் மருமகனும் பேசுனதை பார்த்து வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் 200-300 பேர் விலை என்ன, ரேட் என்ன, எப்போ அனுப்புவீங்க, என்ன டெலிவரி எல்லாம் கேட்டிருக்காங்க. அதில் 10 பேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என் கேக் வேணும், ப்ரௌனி கேக் வேணும், கப் கேக் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மலேசியாவிலேருந்து இங்கே ஆர்டர் பண்ணி இங்கே இருக்கிற அவங்களுடைய ரிலேஷன்ஸ்க்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும் சொல்லிட்டு வர ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சாரி கேட்டிருக்கீங்க. அது இன்னும் பண்ண ஸ்டார்ட் பண்ணல, அனுப்புகிறோம் கண்டிப்பாக. விலையும் கேட்டிருக்கீங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து வாட்ஸ்அப் பார்க்குறது தனி தனி நம்பர். என் மருமகளும் என் மனைவியும் பார்த்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நான் பார்க்க முடியாது. நான் வந்து தம்பியை பார்க்குறதுக்கும் கடைக்கு போகிறதுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன கலை நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு டைம் சரியாக இருக்குது. இப்போ அவங்க பார்ப்பாங்க வீட்டில், ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ரோக்ராம் தான் சொல்லுங்கள். இப்போ உங்களால் சில பேரால் வந்து ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே, ஒரு ஃபங்க்ஷனோ, ஒரு நினைவு நாள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சில பேரால் வந்து பணம்னு நினைப்பீங்க. இந்த அனாதாசிரமத்துக்கு, ஆர்ஃபனேஜ் ஹோமுக்கோ இல்லாட்டி எதுனா இந்த மாதிரி ஒரு காப்பத்துக்கு பணம் நினைப்பீங்க. ஆனால் தெரியாது உங்களுக்கு இல்லையா? எங்கே போகிறது, ஏது காசு கட்டுறது சில பேருக்கு தெரியாது, டைம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதான் என் வாட்ஸ்அப் நம்பர், எங்கள் ஒய்ஃப்க்கு மருமகள் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். காலும் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அவங்க தான் எடுப்பாங்க, நான் இருந்தால் நான் எடுப்பேன், இல்லாட்டி அவங்க தான் கொடுப்பாங்க, பேசுவாங்க. ஓகேங்களா? Thank you. அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ணுவோம். நீங்களும் வரலாம். அந்த இடத்த நான் லொக்கேஷன் சொல்லிட்டு நீங்களும் வந்து அதை பார்க்கலாம். அவங்களோட நீங்கள் உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம், அவங்களுக்கு பரிமாறலாம். மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அடுத்தவங்கன்னா நம்ம சாதாரண ஆளுங்க கிடையாது, கடவுளின் குழந்தைகள். அவங்களுக்கு நாம் வந்து சர்வீஸ் பண்ணுறது கடவுளுக்கு பண்ணுற மாதிரி. நம்ம தலை சொல்கிற மாதிரி கூட இருக்க நம்ம பார்த்துக்கலாம், நம்மளை கடவுள் பார்த்துப்போம். அதான் ஓகே. பேச ஒன்றும் தொண்டை வலிக்குது, கீழே போகலாம். சூரே எந்திரிச்சிட்டு இருக்கிறான். வரவா கீழே? சரி கீழே போகிறவங்க கீழே வரவா? கீழே போகலாம்.
நான் நான் சுச்சி.
என்னது? நீ சுவிட்ச் ஆன் பண்ணியா? ஒரு நிமிஷம் இருங்க, அவன் ஆன் பண்ணலாமா? சரி ஓகே பேசு.
கொச்சாட்ரி கள்ளபாபு.
ஆ ஆ குதிரையோட வணக்கம் சொல்லு.
ம்.
குதிரையோட சேர்த்து வணக்கம் சொல்லு. ஐ, கீழே வந்துச்சா?
ஆ, கேளு.
உள்ளே என்ன? சரி சரி, பேசு பேசு.
வணக்கம் பாப்பா. நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீ டீ காபி இட்லி இட்லி தோசை வடை பாயசம் லட்டு மிளகு கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் மப்பளம் மப்பளம் மூக்கக்காய் மூக்கக்காய் அவக்காய் பீன் சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் கிண்ணி பழம் கிண்ணி பழம் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை அப்பளம் வடை பாயசம். நான் எனக்கு கனவு, எனக்கு கனவு.
கனவு வந்துச்சா?
ஆ, விஜயகாந்த் கா ஓட்டு.
என்னது?
அம்மாச்சி ஊக்க நான்.
யார் கார் ஓட்டுனது உனக்கு?
விஜயகாந்த் கா ஓட்டு.
விஜயகாந்த் யார் அவரு?
விஜயகாந்த்.
வாடா பாவி.
எனக்கு கனவு ஒன் எனக்கு கண்ணு விஜயகாந்த் கா ஓட்டு. நான் அம்மாச்சி ஊக்க நான் ஓட்டு, நான் ஓடு அவக்காய் அப்பளம் வடை பாயசம் மூக்கக்காய் சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் மூக்கக்காய் கொத்தமல்லி முட்டை தோசை தக்காளி பூ தக்காளி பூ தக்காளி கேக் கேக் முட்டை தோசை முட்டை தோசை முக்கக்காய் அவாக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி அவாக்காய் பீன் வெண்டைக்காய் வெண்டைக்காய் பொட்டேட்டோ பொரி பொட்டேட்டோ பொரி முட்டை முட்டை தோசை அப்பளம்.
வச்சிட்டியா?
ஒக்கோக்காய்.
நேற்று கனவு வந்துச்சு நீ. என்னது கனவு?
காவோட்டு.
இவர் வந்து காரில் உட்காந்துருக்காராம். விஜயகாந்த் சார் வந்து கார் டிரைவ் பண்ணுறாராம். இவன் பின்ன அமைதியாக உட்காந்துருக்கானாம். விஜயகாந்த் சார், நீங்கள் கடவுள். கடவுள் தான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கனவுல வருவாங்க. ஆமாவா இல்லையே?
வெள்ளை சட்டை.
வெள்ளை ஷர்ட் போட்டிருக்காரு.
வெள்ளை தொப்பி.
யார்?
விஜயகாந்த்.
சூரி கூட கனவு வருது பாருங்க. சரி, காரை விட்டு இறங்கி நீ என்ன பண்ண?
ஓடு.
நீ ஓடுனியா?
ஆமாம்.
கனவுல ஓடுனியா?
ஆமாம்.
கனவுல தான் ஓட முடியும் இல்லை? என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது? கனவுனாச்சும் நடக்கிறான், சந்தோஷப்பட வேண்டியதுதான். சரி, தாடி வெள்ளை தாடி வந்துச்சு. சனி என்னாச்சு? கொசு கட்சி தான் என்ன? சரி,
எனக்கு இரவு 1 மணி 1 மணி.
இரவு குளிர் வந்துச்சான் நைட்டு. சரி, நைட்டு இரவு குளிர் வந்துச்சு, என்ன பண்ண நீ?
துணி மூடு.
பெட்ஷீட் முடிக்கிறியா?
ஆ.
Right, okay okay. இப்போ கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குங்க. இப்போ எனக்கு இருமல், சளி, ஜுரம்லாம் இருக்கு இல்லையா? 2 நாள் இவனுக்கு வந்துடும். கை தொட்டு பார்க்குறேன் பாருங்க, கை தொட்டா வந்துடும் அவனுக்கு. ஏய்
தள்ள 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 தள்ள.
இப்போ தள்ளி போ, தள்ளி போன்றான்.
தள்ள தள்ள. ನನ್ನ கதி.
சரி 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 சரி, கடிக்காத, என் மேலே இன்ஃபெக்ஷன் ஆகும், முழு ஜுரம் வந்துடும். டேட் சொன்னியா இன்னைக்கு? Date date.
8 13 1 1 7 8 10 8 15 வியாழன்.
ம் ஆ ஆ Right, okay. இன்னைக்கு வேலைக்கிழமை. ஆ சனிக்கிழமை முடி வெட்டிக்கலாமா? ஆ, நிறைய முடி இருக்குது. ஓகே.
பாபு எப்ப வியாழன் உந்த வீடு தப்பு.
ஆ ஆ சரி, ஓகே.
சாமி சாமி பூ.
அப்புறம் thank you சொல்லு யாருக்குன்னா காயத்ரி அக்காவுக்கு. நேற்று வந்து நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க காயத்ரி அக்கா. Thanks சொல்லு.
தேகு.
அதே மாதிரி மீரா அக்கா லண்டனில் இருக்காங்க. மீரா அக்கா, மீரா லண்டன்.
மேட்ரா. மேட்ரா மேட்ரா.
மீரா வந்து மேலே இருக்கிறோம். மீரா சிஸ்டர் அங்கே இருக்காங்க, லண்டன் இருக்காங்க.
பாபு காய் விக்கிய சொல்லு. மேட்ரா மேட்ரா.
கூப்பிட்றானா? சரி, அவன் பொண்டாட்டி மீரான்னு தான் கூப்பிடுவான். சரி,
ஃபோன் நேம் அவனா
ஆ வராது வராது. சரி, லண்டனில் இருக்காங்க மீரா, அவங்களும் ஒரு ஹாய் சொல்கிறேன்.
ஆய்.
அவங்களும் இப்போது இவங்களை பார்த்துட்டு ஏற்கனவே இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களும் 12 ஆசை. 7ஆம் தேதி அவங்க பையனுக்கு பர்த்டேவான். அந்த கோசம் அண்ணா சுரேஷ் அண்ணா இது மாதிரி அன்னதானம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணி கலை நிகழ்ச்சி பண்ணி எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். சில பேர் டைம் இருக்காது, சில பேர் இடம் தெரியாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழே ஒரு நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வடிவேல் சேகர் இருப்பார், நானும் பேசுவேன். இந்த மாதிரி அன்னதான நிகழ்ச்சிகள் பண்ணுறதா கண்டிப்பாக பண்ணலாம், ஓகேவா? மனவளர்ச்சி குன்றியோர், முதியோர் இல்லம், அந்த மாதிரி நிறைய ஆர்ஃபனேஜ் நிறைய இருக்குது, அங்கெல்லாம் நம்ம பண்ணலாம், ஓகேவா? சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பாங்க. ஓகே, நன்றி, பாய். நீ பாய் சொல்கிறா.
பாய். இந்த கொள்ளு எஞ்சி.
பேச முடியல. நான் பேச முடியல, பேச முடியல, தொண்டை வலிக்குது. தொண்டை பயங்கர வலிக்குது. பேச
வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு. Shoe, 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 shoe.
மூலமாக நான் எடுத்தேன், நான் எடுத்தேன், நான் எடுத்தேன், நான் எடுத்தேன், கஷ்டப்படாத. அம்மா அடி இந்தா.